ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் 26வது நாள். திருப்பள்ளி எழுச்சியின் 6வது பாடலை பாடவிருக்கிறோம். சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான்? பூ கொண்டு வருவான், கற்பூர ஆரத்தி செய்வான், தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால், இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே, இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான். இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் இருக்கிறார்கள். பந்த பாசமே வேண்டாம் என்று எல்லாம் சிவனே கதியென சரணடைந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன, உன்னை நம்பி அவர்கள் வந்துவிட்டால் அந்த இரு தரப்புக்குமே பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று பொதுவாக வேண்டுகிறார் மாணிக்க வாசகர். அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இரு தரப்பாரும் பாட வேண்டிய முக்கியமான பாடல் இந்த பாடல், இன்றைய பாடல். திருவெம்பாவை பாடல்களில் மட்டுமன்றி திருப்பள்ளி எழுச்சி பாடலிலும் பக்தியின் பரவச நிலை எப்படி இருக்கும், இறைவனோடு பக்தியால் ஒன்றாக கலந்தவர்களின் உணர்வுகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடியிருக்கிறார். திருப்பள்ளி எழுச்சியின் சிறப்பு தன்மையே இறைவனின் அருளை எப்படியெல்லாம் மாணிக்க வாசகர் வேண்டுகிறார் என்பதுதான். இப்போது பாடலை படிப்போம். பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள்புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: உமையாளின் துணைவனே, எம் சிவபெருமானே, சிவந்த தாமரை மலர்கள் நிறைந்த குளிர் வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அருளும் தலைவனே, சகலருக்கும் முதல்வனே, எம்பெருமானே, உன்னை வணங்குகிறேன். உனது அருள் எனும் இன்ப வெள்ளத்தில் திளைத்த பெரும் தகமை கொண்ட அடியவர்கள் பலரும் இந்த கோயிலில் வந்து குழுமி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களது குடும்பம், சொந்தம், பந்தம் அனைத்தையும் உதறிவிட்டு நீயே கதி என்று உன்னை காண இங்கு வந்து கூடியிருக்கிறார்கள். கண்ணில் மை தீட்டிய மகளிரும் தாங்கள் அறிந்த வகையில் தங்கள் இயல்புக்கு ஏற்ப உன்னை தரிசிக்க இங்கு கூடியிருக்கிறார்கள். உன்னை உணர்ந்தவர் உணராதவர் என சகலரும் கூடி உன் திவ்ய தரிசனத்தை காண இங்கு கூடியிருக்கிறார்கள். இதில் கடையேனாகிய நானும் வந்துள்ளேன். கொஞ்சமும் தகுதியில்லாத என்னையும் இவர்களுள் சேர்த்து கொண்டு தயை புரிந்து பொல்லாத இந்த பிறப்பை நீக்கி ஆட்கொள்ள வேண்டும். இதை நீயே செய்ய முடியும் என்பதால் எம்பெருமானே உனக்கு நான் வேண்டுகிறேன், எனக்கு முக்தி நிலை அருள கருணை கூர்ந்து பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று முடிக்கிறார் இந்த பாடலை. தன்னை அறிந்து கொண்டவர், உணர்ந்து கொண்டவர், எதையும் அறியாமல் உணராமல் வந்தவர் என எந்த பாகுபாட்டையும் பாராமல் அருளக்கூடியவர் ஈசன் ஒருவரே. அவரை பற்றி கொண்டால் பிறப்பறுத்து மோட்ச நிலையை அடையலாம் என்பதையே இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார் மாணிக்க வாசகர். அறிவது என்றால் என்ன? உணர்வது என்றால் என்ன? தீயை பார்த்து இது தீ என்று அறிந்து கொள்ளலாம். அதன் உஷ்ணத்தை அறிய முடியுமா? அதை தொட்டால்தான், உணர்ந்துதான் பார்க்க வேண்டும். சூடு தாங்கினால்தான் உஷ்ணத்தை உணர முடியும். அப்படித்தான் எல்லாமே. அறிவால் அறிந்து கொள்ள முடியும், அனுபவத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். ஜடத்தை அறிவது அறிவு, பண்பை அனுபவிப்பது உணர்வு. மாணிக்க வாசகர் தனது பல பாடல்களில் உணர்ந்து உணர்ந்து என்றே பாடுகிறார். ஏன்? சிவத்தை அறிய முடியாது, உணரத்தான் முடியும். காற்றைப் போல. ஒரு இனிப்பான பலகாரம் லட்டு பற்றி பல விதமாக விவரிக்க முடியும், வர்ணனை செய்ய முடியும். ஏனெனில் அது ஒரு பொருள். ஆனால் அதன் இனிப்பை எப்படி வர்ணிக்க முடியும்? இனிப்பை வார்த்தையால் சொல்ல முடியுமா? சுவைத்தால் மட்டுமே இனிப்பை உணர முடியும். அப்படித்தான் சிவமும் எந்த எழுத்திலும் பேச்சிலும் அதை வர்ணித்துவிட முடியாது. நம் இன்பத்துக்கு ஏதோ பாடுகிறோம், எழுதுகிறோம், பேசுகிறோமே தவிர உண்மையாக சிவத்தை உணர்ந்து புரிந்தா நாம் நம்முடைய எழுத்தையும் பேச்சையும் வைத்திருக்கிறோம். எல்லா எல்லைகளையும் கடந்து நிற்கும் பேரொளியை, காலம் தூரம் அனைத்தையும் கடந்த பேரொருளை உள்ளுக்குள் மட்டுமே உணர முடியும் என்பதால் உணர்ந்து கொள்ள முயலுவோம். அப்படி முடியாவிட்டாலும் கவலை வேண்டாம், அவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்போம். நிச்சயம் கருணைமிக்க அந்த தெய்வம் ஒரு நாள் உங்களை ஆட்கொள்ள வந்துவிடும் என்கிறார் மாணிக்க வாசகர். பந்த பாசங்களை நீங்கள் துறந்து விட்டாலும் சரி, குடும்ப சூழலில் சிக்கி கிடந்தாலும் சரி, சிவம் உங்களை ஆட்கொள்ள கருணை கொண்டு விட்டால் போதும், நிச்சயம் அது உங்களுக்கு மோட்சத்தை அளித்துவிடும். உலக உயிர்கள் அனைத்தும் பலவிதமான மாயைகளில் ஆசைகளில் மூழ்கி கிடக்கிறார்கள். உன்னை எந்த விதத்தில் வணங்க வேண்டும் என்பது கூட, எப்படி பக்தி செய்வது என்பது கூட தெரியாமல் உன்னை மணமகனாக நினைத்து உன்னை மணம் செய்ய விரும்பும் பெண்கள் கூட இருக்கிறார்கள். உன்னை அடைய விரும்புகிறார்கள்.
உலக மக்களின் அறியாமை நிலையை சிவனிடம் விளக்குகிறார் மாணிக்க வாசகர். சிவனை வணங்க வேண்டும், பக்தி செய்ய வேண்டும் என்றும் தான் அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் காமம், குரோதம், மோகம் என்னும் மூன்று விதமான மலங்களில் அழுந்தி மூழ்கி கிடக்கிறார்களே, அதிலிருந்து மீண்டு வர அவர்களுக்கு வழி தெரியவில்லையே. ஆனால் உன்னை அடைய வேண்டும் என்ற ஆசை மட்டுமே அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் இன்னும் அவர்களை சோதிக்காமல் அவர்களின் பிழைகளை பொறுத்து உன்னுடைய திருவடிகளில் சேர்த்து கொள்ள வேண்டும் என இறைவனிடம் மன்றாடி கேட்கிறார் மாணிக்க வாசகர். உலக ஆசைகளில் இருந்து விடுபட முடியாமல் மனிதர்கள் எவ்வாறு சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த பாடலில் விளக்குகிறார். இதை வணங்கலாமா அதை வணங்கலாமா என்ற குழப்பத்தைத்தான் ஏற்படுத்தி கொண்டே மாறி மாறி வணங்குகிறார்கள். ஆனால் அந்த மாதிரியான மாற்றம் செய்யாமல் எல்லாவற்றையும் மதியுங்கள், எல்லா தெய்வங்களையும் வணங்குங்கள், ஆனால் பரம்பொருளான சிவத்தை மட்டுமே பற்றி கொள்ளுங்கள். அது உங்களை நிச்சயமாக காக்கும் அருளும் என்பதைத்தான் மாணிக்க வாசகர் அந்த பாடலில் சொல்வார். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்ற அற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று தும்பியின் வழியே தம்முடைய பக்தியை வெளிப்படுத்தியது போல நமக்கு பாடம் சொல்கிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பதிகத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த பதிகத்துடன் உங்களை காண்கிறேன். விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.